தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். எத்தனை பானங்கள் வந்தாலும் தண்ணீருக்கு ஈடாகுமா? தண்ணீர் அருந்துவதில் பல நன்மைகள் இருக்கிறது. அதிலும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் பல நன்மைகள் இருக்கிறது. ஆரோக்கியமாக வாழ முடியும் என்றெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் எமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் தான் என்ன அறிந்து வைத்திருக்கின்றீர்களா? வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன என்பது பற்றிதான் என்ன சொல்றீங்க பகுதியில் இன்று நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். தண்ணீர் மிகவும் சிறப்பான ஒரு பானம்தான். இத்தகைய தண்ணீரானது தாகத்தை தணிப்பதோடு உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தரக்கூடியது. தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் பல்வேறு நோய்களிலிருந்து விடுபட முடியும். பொதுவாகவே உடலில் ஏற்படும் நோய்களானது வயிற்றில் தான் உற்பத்தியாகிறது. எனவே வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொண்டாலே நோய்கள் வராமல் தடுத்து நிறுத்த முடியும். அதற்கு தண்ணீர் தான் பெரிதும் உதவியாக இருக்கிறது. குடல் சுத்தமாகும். அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கின்ற நன்மைகளில் முதன்மையானதுதான் குடல் சுத்தமாவது. அதற்கு தண்ணீர் குடித்தவுடன் சிறிது நேரத்திலேயே மலம் கழிக்க கூடும். இதனால் கூட சிலர் தண்ணீர் குடிப்பதை நிறுத்தி விடுகின்றார்கள். ஏனென்றால் அடிக்கடி மலம் கழிக்க வேண்டி வருகிறதே என்று. ஆனால் இப்படி நீங்கள் தினமும் தவறாமல் மலம் கழித்தாலேயே உடலில் உள்ள கழிவுகளானது முற்றிலும் வெளியேறி விடுகிறது. பசியை தூண்டும். தண்ணீரை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் வெளியேறி விரைவில் பசி எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. அதே போன்று தண்ணீர் வெறும் வயிற்றில் குடிப்பதால் தலைவலியை கூட தடுக்கலாம். பெரும்பாலானோருக்கு உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருப்பதால் தலைவலி அடிக்கடி ஏற்படுகிறது. அத்தகையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தாலே உடலில் நீர்ச்சத்தானது அதிகரித்து தலைவலி குறைய ஆரம்பித்து விடும். அல்சரையும் தடுக்கிறது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால். காலையில் சாப்பிடாமல் அலுவலகத்துக்கு செல்பவர்கள் தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் அல்சர் ஏற்படாமல் தடுக்கலாம். மெட்டாபாலிசம் அதிகரிக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரை குடித்து வந்தால் உடலின் மெட்டாபாலிசம் வீதமானது இருபத்தி நான்கு சதவீதம் அதிகரிக்கும். இதனால் உண்ணும் உணவானது விரைவில் செரிமானமடைந்து விடுகிறது.
இரத்த செல்கள் உற்பத்தியாகிறது. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் வளர்ச்சியானது அதிகரித்து இரத்தமானது அதிகப்படியான ஆக்சிஜனை கொண்டிருப்பதால் உடலானது எனர்ஜியுடன் இருக்கும். அதே போன்று எடையை குறைக்க வேண்டும், என்னதான் செய்யலாம், எது செய்தாலும் பலனில்லையே என்று குறைப்பட்டுக் கொள்கின்றீர்களா? எந்த குறையும் வேண்டாம். வெறும் வயிற்றில் அதிகாலையிலே தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் தங்கியிருக்கின்ற நச்சுக்களுடன் உடலின் மெட்டாபாலிசம் அதிகரிப்பதால் தேவையற்ற கொழுப்புகளும் கரைந்து வெளியேறி உடல் எடை குறைய உதவியாக இருக்கும். பொலிவான சருமம் வேண்டியவர்களும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும். குடலானது சுத்தமாக இல்லாவிட்டால் முகத்தில் பருக்கள் வர ஆரம்பிக்கிறது. உங்களுடைய முகத்தில் பரு இருக்கிறதா? அப்படி என்றால் குடலில் சுத்தமில்லை என்று கூட அர்த்தம்தான். இப்படி பருக்கள் வந்தால் சருமமானது அழகை இழந்து விடுகிறது. எனவே தினமும் தண்ணீரை குடித்து வந்தால் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று முகம் பருக்களின்றி பொலிவோடு இருக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும். உடலுக்கு மிகவும் இன்றியமையாததுதான் தண்ணீர். இத்தகைய தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலமானது வலுவடைந்து நோய்கள் உடலை தாக்காதவாறு பாதுகாக்கும். இப்படி அதிகாலையிலே வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கின்ற நன்மைகளோ ஏராளம். இனி காலையில் எழுந்ததும் முதல் வேளையாக ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்து பாருங்களேன், என்ன மாற்றம் ஏற்படும் எங்களுக்கும் சொல்லுங்கள். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருந்தீர்கள். இன்றைய தினத்தில் நாம் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.